வாரம். இந்த வெள்ளிக்கிழமை நான்காவது வாரத்தில் நீங்கள் வந்து அற்புதமான இடத்த பார்க்குறீங்க. இன்றைக்கி என்னென்னா பஞ்சமி அப்படின்னு சொல்லக்கூடிய நாக பஞ்சமி. அதாவது பஞ்சமியோடு சேர்ந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் இதில் விஷயத்தில் ரொம்ப இன்றைக்கி அற்புதமான நாள். முதல்ல எதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் வந்து சூப்பரான, அதாவது Musiri க்கு, திருச்சியிலேருந்து Musiri போகிற வழியில் vellur மகாலட்சுமி அம்மன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இந்த vellur Mahalakshmi அம்மன் டெம்பிள் ரொம்ப அற்புதமான விஷயம். நான் சொல்லக்கூடிய பதிவு இன்னைக்கு சூப்பரான பதிவு. நீங்கள் இந்த என்ட்ரன்ஸை பாருங்கள். ஃபஸ்ட்டு vellur மகாலட்சுமி அம்மன் இன்னைக்கு நான்காவது வெள்ளி, ஆடி வெள்ளிக்கிழமைனால பயங்கரமான கும்பல். இதுதான் நீங்கள் பார்க்கக்கூடிய, அதாவது அருள்மிகு சிவகாமி சுந்தர உலகமனார் ஐஸ்வர்யா மகாலட்சுமி கோயில். அதாவது திருச்சியிலேருந்து Musiri போகிற வழியில் வெள்ளூர்னு இருக்குது. ரொம்ப கட்டிடக்கலையில் அற்புதமாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நான் ஆக்சுவலாக நீ கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டுருக்கேன். போகிற வழியில் வண்டி வந்து அந்த ரோட்டில் ப்ராப்ளம் ஆனதுனால சரி vellur வழியாக போகலாம் Musiri க்கு அப்படின்ட்டு இப்படி திரும்பிட்டோம். சரி திரும்ப திருமணம் இன்னைக்கு இந்த சிவன் கோயிலை படம் எடுத்து போட்டுடலாம். நேற்று பெருமாளை போட்டோம், இன்னைக்கு சிவனை போட்டுடலான்ட்டு போட்டாச்சு. இது ரொம்ப அற்புதமான கோவில். அதாவது இந்த சிவன் வந்து ஒரு பக்காவாக, ஏன் இந்த மகாலட்சுமி டெம்பிள்னு சொல்கிறோம் அப்படின்னா, கும்பல் பாருங்கள், உண்மையிலே பயங்கரமான கும்பல்.
இறங்கிட்டாரு. முருகன் இறங்குனா வந்து
இது தாயாரோட கோபுர தரிசனம் நீங்கள் பார்க்குறது.
அது சொந்த இடம். சொந்த இடத்துலயே அப்போ அந்த சின்ன பிள்ளையிலே வந்து இந்த மாதிரி பார்த்தாரு. அந்த
ஐஸ்வர்ய மகாலட்சுமி இருக்காங்க பாருங்க. நம்மளாம் சட்டை பனியன் போடாமல் போகிறதே இல்லை. ஆனால் குருவாயூரில் போக முடியுமான்னு பாருங்கள். எப்பேற்பட்ட உள்ள வேலை செய்கிற ஆள் கூடயும் குருவாயூரில் சட்டை பேண்ட்டு சட்டை போட்டு போக முடியாது. அப்போ துண்டு தான் கட்டிகிட்டு இருக்க முடியும் உண்மையிலே. அப்போ கோபுர தரிசனம் கும்பல் வந்து பயங்கரமாக இருக்குது. ரொம்ப பயங்கரமான கும்பல். மகாலட்சுமி தரிசனம் பார்க்குறீங்க. பைரவர் சன்னதி.
அதாவது அம்பாள் வந்து வடமேற்கில் இருக்காங்க. ஒரு பெரிய மாற்றம் தான். ஐஸ்வர்யம் தரக்கூடிய மகாலட்சுமி. சரி, மணி அடிக்க சொல்கிறாங்க. கோபுர தரிசனம். வில்வ மரம் தான் வந்து தலவிருட்சமாக இருக்குது. கோவிலோட கோபுர தரிசனத்தை பார்க்குறீங்க. துர்க்கை அம்மனை பார்க்குறீங்க. விஷ்ணு துர்க்கையை பார்க்குறீங்க. பிரம்மா, முருகர் சன்னதி, மகாவிஷ்ணு இருக்காரு. என்னைக்குமே சிவனுக்கு பின்னாடி தான் மகாவிஷ்ணு இருப்பார். தட்சிணாமூர்த்தி. கோபுர தரிசனம் பார்க்குறீங்க. தாயார் சன்னதி பார்க்குறீங்க. அதாவது சிவகாமி சுந்தரி.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நல்லா ஜம்முன்னு கோவிலை சீராக சிறப்பாக செயல்படுத்திட்டாங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். உண்மையிலே அற்புதமான விஷயம். சூப்பராக தரிசனம் பார்த்துட்டீங்க. நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை கொடுத்த பிரபஞ்சத்திற்கு தான் நன்றி சொல்லணும். நன்றி, thank you very much. இந்த மகாலட்சுமி டெம்பிள் வாங்க, ஒரு பெரிய மாற்றம் உணர்வீங்க. இங்கே ஓபிஎஸ் வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து சிஎம் போஸ்ட்டுக்கு வந்தார் ஒரு டயத்தில். இது எனக்கு தெரியும் அப்பயே. இன்றைக்கி தான் அது எனக்கே வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.